ஹாய் உறவுகளே, நான் எங்கள் வீட்டில் எங்கள் ஃபேமிலியோட தீபாவளி கொண்டாடின விளாக்கு நான் இப்போ போட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். இந்த வருஷம் நாங்கள் எல்லோரும் ஜாலியாக சேர்ந்து தீபாவளியை கொண்டாடுறோம். நாங்கள் எல்லாரும்னா நானும் எங்கள் தம்பி வீட்டு குடும்பமும்.
உள்ளார இருந்து வரமாட்டாங்க போலக்குதே.
இப்போ வந்து அவங்க வீடு புதுசாக கட்டிகிட்ருக்காங்க. ஒரு 4-5 வருஷமாக நம்ம வீட்டில் தான் இருந்தாங்க. இப்போ வீடு கட்டிட்டு அவங்க கிரகப்பிரவேசம் பண்ணிட்டாங்கன்னா அடுத்த வருஷம் அவங்க வீட்டில் கொண்டாடுவாங்க. இந்த வருஷம் நாங்கள் 4-5 வருஷமாக சேர்ந்து ஹாப்பியாக இப்படி தான் கொண்டாடிட்டு வரோம். இந்த 4-5 வருஷமும் நாங்கள் எப்படி கொண்டாடினோமோ அந்த மாதிரி தான் இப்பயும் நாங்கள் கொண்டாடி இருக்கோம். இந்த தீபாவளி ரொம்ப சிறப்பாக போச்சு. உங்களுக்கு வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். வந்து பாருங்கள், வாங்க.
ஆனா இது புஸ்வானம்லாம் எரிஞ்சா அந்த புஸ்வானம் மாதிரியே தெரிய மாட்டேல, ஏதோ நெருப்பு வராத மாதிரி தான் தெரியுது. ஏய் பார்த்து வெடிங்க, இதெல்லாம் படாசுலாம் கொஞ்சம் ஜாகிரதையா வெடிக்கணும்.
தீபாவளி தீபாவளி தீபாவளி.
ஏன் அந்த நைனா கூட போயேன்டி, நைனா கூட போ, அப்பதான் வீடியோல தெரியும் நீ. ஆனா மாஸ்க் போட்டுட்டு தான் வெடிக்கணும்னு நினைக்கிறேன். போ, தெரியாம தான் வெடிக்கணும். இதை இப்படி எடுக்கணும்.
எல்லாரும் நேரம் வந்து.
தூரமா போடு, அந்த பக்கம் நான் இப்படி இதை இப்படி போட்டிருப்பேன். இங்க பாரு, அதை இங்க போட்டுரு. அப்படி இந்த ஓரத்துல அங்கல்ல, இந்த சைடு போட்டுனா இங்க யாரும் வர மாட்டாங்க.
சூப்பர் தீபாவளி, ஹாப்பி தீபாவளி. மழை வேற பெய்யுது. கலர்ஃபுல் தீபாவளி.
என்னது அது? பார்த்து வைங்க அத. படாசா எரியறதா?
இங்க புடி, நைனா கிட்ட புடி.
புஸ்வானமா அது?
தீபாவளி
ஏய் அங்க பாருங்க, அங்க பாருங்க.
தீபாவளி, சூறாவளி சூறாவளி சூறாவளி.
ஏய் பார்த்து தூரம்.
தீபாவளி.
என்னடா அது அப்படி போய் விழுது?
எல்லாம்
ஒரே புகை மண்டலமா இருக்கு.
அப்படியா?
ஏய் தம்பி புடியா, போ
நீ வச்சு சுத்த வேண்டியதான்.
போ, உங்க வீட்டுக்காரர் கூட போ.
கம்மியாக போடலாம்.
இதோ இங்க இங்க வாங்க, இங்க ஓரமா போடுங்க.
தம்பி கூட வச்சு
ஆள் தெரியும், வட்டம் போட்டு காமிங்க. இத மாதிரி காமி அப்படியே சுத்து பாரு, அப்பதான் அவங்களாம் தெரியும்.
இப்படி இப்படி நைனா தான் இருக்குமே.
வேணாம். எங்க அது வைக்கிறது இந்த பக்கம் சப்பல் போட்டுக்கோ ரியாசி. இரு வரேன், எடுத்துருங்க.
ஏய், ஹாப்பி தீபாவளி, கலர்ஃபுல் தீபாவளி, கொண்டாட்டம், மகிழ்ச்சி,
ஏய் அங்க நின்னா சூப்பரா இருக்கும் போல இருக்கு எல்லாரும். இல்ல இன்னொரு டைம் வைக்கட்டும். இங்க நில்ல, அந்த உன் வீட்டுக்காரர் கூட நில்லு.
கலர்ஃபுல் தீபாவளி, கொண்டாட்டம், மகிழ்ச்சி, happy Deepavali. Wish you happy Deepavali. மகிழ்ச்சி, கொண்டாட்டம், பேரானந்தம், கலர்ஃபுல் தீபாவளி. வாஹா, ஹாப்பி தீபாவளி, சூப்பர் celebration. ஊருக்கு முன்னாடி இங்க வந்து நின்னுங்க. கீழே நின்னுன்னு ஆடுவாங்க பேரு, இங்க வந்து நின்னுங்கிற.
அங்க மேல
நீ ஒன்றையே
இப்படித்தான் நாங்கள் ஒரு 5-6 வருஷமாக தம்பி குடும்பமும் நாங்களும் சேர்ந்து ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுவோம் படாசு வெடிச்சிட்டு. நெக்ஸ்ட் டைம் நாங்கள் சேர்ந்து வெடிப்போமா இல்லை நாங்கள் தனியாக தான் வெடிப்போமான்றது தெரியாது. ஏன்னா அவங்க வந்து வீடு கட்டிட்டு தனியாக போய் இருக்க போகிறாங்க. சேர்ந்து கொண்டாடுவோமா கொண்டாட மாட்டோமா நம்ம அடுத்த தீபாவளி தான் பார்க்கணும். நவம்பர் 23 தம்பி வீடு கிரகப்பிரவேசம். எல்லாரும் வந்துருங்க, வாழ்த்துங்க உறவுகளே.
கொண்டாட்டம்.
சங்க சக்கரம் என்ன வைக்கல? ரெண்டு பேருமே வைங்க. வருங்க, நீங்களும் அண்ணனும் வைங்கண்ணா. நவுறு நவுறு. ஓகேவா?
போ போ, சீக்கிரம் போ.
தீபாவளி தீபாவளி தான், புது மாப்பிள்ளைக்கு தீபாவளி தான்.
Happy Deepavali, colourful Deepavali, ஜிங் ஜிங் தி தீபாவளி.
போதுமா?
ஜிங் ஜிங் தீபாவளி. இந்த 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 டிகு டிகு தீபாவளி, டிகு டிகு தீபாவளி. அப்படியே போட்டுரு, அங்க போட்டுரு, காலி ஆயிடுச்சுன்னா. இந்தா, புடி புடி. ஆமா புடியா. டிகு டிகு தீபாவளி, டக் டக் தீபாவளி. அதான் புடி புடி. நைனா இல்லைங்க, இடையில அவளுக்கு பிடிக்கணும், கிட்ட வரக்கூடாது. இங்க பாரு, நைனா தான் குத்திக்கிறேன். இங்க புடி. நைனா சொன்ன இடத்துல புடி. அங்க புடி. அதான் ஜிங் ஜிங் ஜிங். Happy Deepavali, colourful Deepavali, enjoy Deepavali, happy Deepavali, bye bye.
ஹாப்பியாக வந்து தீபாவளி கொண்டாடி முடிச்சாச்சுங்க. கொண்டாடி முடிச்சுட்டு நாங்கள் என்ன பண்ணோம், இந்த வெடித்ததோட எல்லா பேப்பர்ஸை, வெடித்த எல்லா ஒரு புஸ்வானா, கம்பி மத்தாப்பு இதெல்லாம் வந்து நம்ம டிஸ்போஸ் பண்ணுறோம். வீட்டெல்லாம் நல்லா வந்து வாசல்லாம் நல்லா சுத்தம் பண்ணி பெருக்கி வாரி அது குப்பை தொட்டிக்கு எடுத்துகிட்டு போய் நாங்கள் டிஸ்போஸ் பண்ணிவிடுவோம். வீடு வந்து நல்லா சூப்பராக சுத்தமாகிடும். சுத்தமாயிடுச்சு. நம்மளோட இன்பத்துக்காக நம்ம செய்து மற்றவங்களுக்கு கஷ்டமாயிடக்கூடாது, காலில் மிதிப்படக்கூடாது. அதனால நாங்கள் எப்பயுமே சுத்தம் செஞ்சிருவோம். அந்த மாதிரி நம்ம அமாவாசைக்கெல்லாம் நிறைய பேர் பூசணிக்காய்லாம் சுற்றி போடுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி சுற்றி போட்டுட்டு கொஞ்ச நேரத்துலேயே அதையும் டிஸ்போஸ் பண்ணிடணும். ஏன்னா அதில் வந்து நம்ம பைக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்து மோதி அந்த மாதிரிலாம் ஆகக்கூடாது. நம்ம வாசலில் எது நடந்தாலும் எந்த குப்பையாக இருந்தாலும் நம்ம தான் அதை சுத்தம் பண்ணி வச்சுக்கணும். அடுத்தவங்களுக்கு கஷ்டம் கொடுக்கக்கூடாது. ஓகேங்க, நம்ம வந்து தீபாவளியை சிறப்பாக கொண்டாடியாச்சு. நம்ம இது வரைக்கும் நீங்கள் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் கொடுத்துருங்க. இது வரைக்கும் நீங்கள் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு நான் வந்து ஒரு நன்றியை சொல்லிக்கிறேங்க. நம்ம மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
பெருகிடுங்க ஏன்?
என்னோட சேர்ந்து என்ஜாய் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். டாட்டா.